நேற்று சேப்பாக்கில் நடந்த சிஎஸ்கே வர்சஸ் கேகேஆர் மேட்ச்க்கு நம்ம அட்லியும் போயிருக்காரு. அட்லியை நேற்று காட்டும் போதெல்லாம் அவரோட கலரை வச்சு சோஷியல் மீடியாஸில் நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சின்ன வயசில் ஒருத்தன் கருப்பாவோ குள்ளமாவோ குண்டாவோ இருந்தால் கண்டிப்பாக நாம் அவனை கிண்டல் பண்ணியிருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்மளோட ஏஜ் வேற. இன்றைக்கும் இது நடந்துட்டுருக்கு. கருப்பாக ஒரு பொண்ணோ ஒரு பையனோ இருந்தால் ஸ்கூல் படிக்கும்போது பதினஞ்சு வருஷம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு நாளும் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. காலேஜ் படிக்கும் போதும் நாலு வருஷம் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஸ்கூல் காலேஜ் முடித்து அடுத்த ஸ்டேஜ்க்கு போகும்போதும் அவங்கள கருப்புன்னு கிண்டல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. atlee கருப்பு தான், ஆனால் இன்னைக்கு ஷாருக் கான் பக்கத்தில் உட்காந்து மேட்ச் பார்க்குற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. முக்கியமாக சங்கர் முருகதாஸ்க்கு அடுத்து நம்ம கோலிவுட்ல அதிக சேலரி வாங்குற director atlee. atlee என்னைக்கு பிரியாவை மேரேஜ் பண்ணாரோ அன்னையிலேருந்தே அட்லியோட கலரை வச்சு சோஷியல் மீடியாஸில் கிண்டல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவனுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சிருச்சு, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துட்டானேன்னு பொறாமையில் அட்லியை கிண்டல் பண்ணுறவங்க தான் அதிகம். atlee கருப்புன்னு மட்டும் இல்லை, சிவா குண்டா இருக்காரு, சூர்யா குள்ளமா இருக்காருன்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இதே பதில் தான். முக்கியமாக நம்ம அஜித்தை வெள்ள முடி, நம்ம ரஜினியை சொட்டன்னு இப்போ கிண்டல் பண்ணுறாங்க. நாற்பது வயசுல ஒருத்தருக்கு வெள்ள முடி வருது, அறுபது வயசுல ஒருத்தர் முடி கொட்டி வழுக்கையாகிறாரு. அவங்கள வெள்ள முடி வழுக்கான்னு கிண்டல் பண்றவங்க கண்டிப்பா முட்டாளா தான் இருப்பாங்க. கருப்பு, குள்ளம், குண்டு, வெள்ள முடி, சொட்டன்னு சோஷியல் மீடியாஸ்ல கிண்டல் பண்ற நீங்க அவங்க எவ்வளோ சாதிச்சிருக்காங்கன்னு நினைச்சு பாருங்க. எல்லாமே சரியா உள்ள நீங்க எவ்வளோ சாதிச்சிருக்கீங்கன்னு நினைச்சு பாருங்க. இனிமே தயவு செஞ்சு கருப்பு குள்ளோன்னு ஒருத்தரை கிண்டல் பண்ணாதீங்க, ஏன்னா அது அவங்களோட தப்பு இல்லை. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.